Tan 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 tan. Tan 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 tan. Tan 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 tan. Tata, சித்தப்பா.
Hello மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். இந்த குட்டி வீடியோ கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. நியூ இயர் ஸ்டார்ட் ஆனதே ஒரு மாதிரி ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா இன்ஸ்டால ஒரு கம்பேக் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சடனாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோலாம் ஷேர் பண்ணாங்க. ஈவன் அவங்க பிக்சர் இல்லைனாலும் அவங்க ஷேர் பண்ணுறது ஒரு அதிசயமாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் இன்னைக்கு நம்ம சித்தப்பா வந்து சாய் குடிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அழகாக வீடியோ கவர் பண்ணி டான் டான் டடன் டான்னு வாயில மியூசிக் எல்லாம் கொடுத்து, ஈவன் பக்கத்தில் வேற யாரோ இருக்காங்க, அது யாருன்னு தெரியல, ஏதோ கோரஸ் பாடிட்டு இருக்காங்க. ஸோ மியூசிக் கொடுத்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவுட்டோர் ஷூட் மாதிரி இருக்கு. இல்லை நம்ம வீக்கா ஹவுஸோட வெளியில எங்கேயாவது ஷூட் பண்றாங்களா, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே ஷூட் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கு. பட் இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஷேர் பண்றது ரொம்ப ஹாப்பி. கூடவே உங்க ஃபேஸும் காமிச்சிங்கன்னா இன்னும் ஃபேன்ஸ் வந்து செம்ம ஹாப்பி ஆயிடுவோம். தலைவர் செம்ம வைப் பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் என்னதான் வந்து ஆன் ஸ்க்ரீன்ல அவங்க ரெண்டு பேரும் சுடு சுடுன்னு இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீன்ல அவ்வளோ அழகான பாண்டிங். ஈவன் வளைகாப்புலயுமே பாத்தீங்கன்னா இதுதான் பாசம்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம சித்தப்பா சைட்ல இருந்து. இப்போ சுவாமி இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. வேற ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன்.